அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. வாழ்த்துகளுடன் நம்பிக்கை செய்தி. உற்சாகமான காலை வணக்கங்கள். பிரபஞ்சத்தின் பேராற்றலும் என்னுடைய நம்பிக்கையும். இன்று ஒரு தகவல். வாழ்வில் அன்பாகவும் தாழ்வில் தக்க துணையாகவும் விளங்குவது கல்வி ஒன்றுதான். வாய்ப்புகள் மட்டுமே ஒரு மனிதனை உயர்வடைய வைக்கிறது. Feeling is the secret. I love multi universe and the multi universe love me. வெற்றி பெற தகவல். எதிர்ப்பு இல்லாத இடத்தில் வெற்றி இல்லை. முடியாது என்பது முட்டாளின் தத்துவம். உன்னால் மட்டுமே முடியும். பிரபஞ்சத்தின் நியதி. எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தின் மகாசக்தி எனக்குள் நிரம்பி இருக்கிறது. எனக்கான பெரும் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு கோடி நன்றிகள். நம் எண்ணங்களை பிரபஞ்சத்திடம் தெரிவிக்க நாம் தயாரானால் பிரபஞ்சம் நம்மை ஈர்க்க தயாராய் காத்திருக்கிறது. ஜோதிட கலைமாமணி மற்றும் ஊட்டச்சத்து உணவு நிபுணர். எந்த நோயையும் ஊட்டச்சத்தான உணவு, உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலம் குணப்படுத்தலாம். திருமதி மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. அனைவருக்கும் நல்வாழ்த்துகள். அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும்.